எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கடாய் பன்னீர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேலீஃப் 2, அது கூட 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, 2 பட்டை, 1 டீஸ்பூன் சீரகம், 4 காஞ்ச மிளகாய் வத்தல், 4 கிராம்பு, ரோஸ் இதழ்கள் மாதிரி இந்த மாதிரி பெட்டல்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து அரை வெங்காயம், அது கூடயே 3 வகையான குடை மிளகாய், மஞ்சள், சிகப்பு, பச்சை, 3 கலரில் எடுத்திருக்கேன். பன்னீர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 400 கிராம் அளவுக்கு பன்னீரை இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பர்ஃபெக்டாக வரும் உங்களுக்கு. இந்த அளவுகளோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா 4 பேர் தாராளமாக சாப்பிடலாம். வாங்க பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சு அதில் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பெட்டல்ஸாக கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன் சேர்த்து இந்த ஆனியன் வந்து லைட்டாக வதங்கி இந்த ஆனியன் வந்து பிங்கிஷ் கலரில் வந்ததும் இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருந்த குடை மிளகாயையும் இதோட சேர்த்துக்கிறலாங்க. இந்த மாதிரி கலர் கலராக செஞ்சு கொடுக்கும்போது இப்போ ஹாலிடே டைம் வேறு, குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி அட்டகாசமாக சாப்பிடுவாங்க சமத்து குட்டிகளாக. இப்போ குடை மிளகாயையும் சேர்த்து அதையும் வதக்கி அதுக்கடுத்து எடுத்து வச்சுருந்த சிகப்பு மஞ்சள் அந்த குடை மிளகாயையும் சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். குடை மிளகாயில் வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதனால் குடை மிளகாய் வந்து இன்னொன்று ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. காரமும் இதில் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ வெங்காயம் இது எல்லாத்தையும் வதக்குனதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுட்டு இப்போ அதே கடாயிலேயே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருந்தா பன்னீரை சேர்த்து லைட்டாக அதை சாட்டே பண்ணி அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு பேன் வச்சு அந்த பேனில் வந்து லைட்டாக சூடானதும் எடுத்து வச்சுருந்த பொருட்கள் எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இது வந்து ஹோம்மேட் கடாய் மசாலாக்குரியதுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மல்லி போட்டு மல்லி வந்து நல்லா வதங்கினதும் அது கூட அரை டீஸ்பூன் மிளகு போட்டு மிளகு முழு மல்லி ரெண்டையும் நல்லா வதக்கி எடுத்து எடுத்து வச்சுருந்த பட்டை, அது கூடயே பிரிஞ்சி இலை, நம்ம எடுத்து வச்சுருந்த கிராம்பு வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. சீரகம் போட்டு அது கூட காரத்துக்கு 4 மிளகாய் வத்தல். இந்த 4 மிளகாய் வத்தலே நம்மளுக்கு ஆப்டாக கரெக்டாக இருக்குங்க. கூட சேர்க்க வேணாம். வேணும் அப்படின்னா நீங்கள் 3 சேர்த்துக்கலாம். ஆனால் இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இது நல்லா ஆறுனதும் ஈரமில்லாத மிக்சியில் போட்டு நல்லா இதை வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம kadai paneer பண்ணுறதுக்கு கடாயில் வந்து 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதில் 4 பூண்டு பற்கள் போட்டு நல்லா அந்த பூண்டு வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி அது கூட சின்ன துண்டு இஞ்சி, ஒரு வெங்காயம் சேர்த்து இந்த வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாம் நிறம் மாறி வர்ற அளவுக்கு வதங்கினதும் ஒரு தக்காளி சேர்த்து தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதங்கி இந்த மாதிரி மசிஞ்சு வந்ததும் ஆறுனதும் மிக்சியில் போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துட்டு அந்த பேனிலேயே மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறலாங்க. பட்டர் சேர்த்து இப்போ இந்த பட்டர் கூட நம்ம அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ரெண்டும் நல்லா மெல்ட் ஆகி வந்ததும் ஆல்ரெடி நம்ம வதக்கி அரைச்ச வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க லைட்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சா போதும். ஆல்ரெடி நம்ம வதக்கியாச்சு. இப்போ 5 நிமிஷம் கழித்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த ஹோம்மேடு கடாய் மசாலா பொடியையும் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தனி மிளகாய் பொடி சேர்த்து ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி அரைச்ச அந்த மிக்சி ஜார்லேயே அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ மூடி போட்டு மூடி அகெயின் ஒரு 5 மினிட்ஸ் விட்டுறலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். அப்போ நம்ம சாட்டே பண்ணி வச்சுருந்த பன்னீர் கேப்சிகம் ரெண்டையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதி வந்ததும் கையில் வந்து காஞ்ச வெந்தயக்கீரையோட இதழ், அதாவது கசூரி மேத்தி இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் பட்டர் போட்டு ஆஃப் பண்ணிட்டா எம்மி எம்மியான உங்கள் டம்மிக்கு ஃபுல்லாகக்கூடிய கடாய் பன்னீர் வீட்டிலையே தயாராகிடுச்சுங்க. சாஃப்டான சப்பாத்தி கூட இந்த கடாய் பன்னீரை வச்சு சாப்பிடுங்க. கடையில் போனோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். பட் ஆனால் வீட்டிலையே சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பன்னீர் பட்டர் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருந்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் அதே போல் செஞ்சு சாப்பிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. ஹோப் எல்லாருமே இந்த லீவை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். செம சாஃப்ட் அண்ட் ரொம்ப எம்மியாக இருந்தது. ரெண்டுமே அட்டகாசமாக இருந்ததுங்க. இதே போல் நம்ம ஒரு அருமையான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.